வணக்கம், உங்கள் பானம்மா பேசுகிறேன், சந்தனா டெய்லரிங் ஷாப்லேருந்து. இன்றைக்கி வந்து நேற்று வந்து முந்தானத்து பெட்டிக்கோட் வெட்டி உங்களுக்கு தச்சு காமிச்சிட்டேன் அந்த பாடத்தை. அது வந்து சின்ன பிள்ளைகளுக்குள்ளதை பார்த்துக்கிட்டீங்களா, அது ஒரு மீட்டரில் சின்ன பிள்ளைகளுக்குள்ளதை வெட்டி காமிச்சேன். இன்றைக்கி வந்து சாதா பாவாடை, சாதா பாவாடை எப்படி வெட்டுறது எப்படி தைக்கிறதுன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள். இப்போ வந்து அவங்க ஒரு வேஷ்டியை கொடுத்து ரெண்டு பாவாடை தைக்க சொன்னாங்க. இப்போ வந்து அவங்களுடைய பாவாடை அளவு பாவாடை, அந்த பாவாடை அளவு பாவாடை அவங்க கொடுத்தாங்கன்னா, அளவு பாவாடை கொடுத்தாலும் சரி, நம்ம அளவு எடுத்துக்கிட்டு எடுத்து தைக்கிறா இருந்தாலும் சரி, முதல்ல இடுப்புல இருந்து உயரம் எடுத்துக்கோங்க. உயரம் எடுத்தப்ப அவங்களுக்கு வந்து முப்பது இருக்குது. ஒரு பாவாடைக்கு உயரம் வந்து முப்பது அப்படிங்கிறப்ப நம்ம கீழ் பட்டி மடிக்கவும் மேலே அரைஞ்சி போகும். முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க, உயரம் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. இடுப்பு அகலம் வந்து அவங்களுக்கு வந்து பதினேழு இருக்குது. பதினேழு இருக்கிறப்ப அப்போ இந்த பக்கம் பதினேழு, அந்த பக்கம் பதினேழு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு இடுப்பகலம். இதுதான் பாவாடையோட இது. அவங்க ஒரு வேஷ்டி கொடுத்து ரெண்டு பாவாடை தைச்சி கொடுங்கன்னாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல இந்த உயரத்தை எடுத்துக்கணும். ரெண்டு பாட்டாக எடுத்து பிரித்து வச்சுக்கணும். பிரித்து வச்சுக்கிட்டு ஒரு பாவாடைக்கு எவ்வளோ உயரம் தேவையோ அந்த இடுப்பு சுற்றளவுக்கு நம்ம சுருக்கு பிடிக்கிறத பொறுத்து இருக்குது. நிறையா துணி இருந்தால் நெருக்கி பிடிங்க, கம்மியாக இருந்தால் இதை அப்படி தள்ளி தள்ளி பிடிங்க. இதுதான் ஒரு சாதா பாவாடையோட அளவு. இன்னும் தைக்கிறாங்க, அந்த ரேஷன் வேஷ்டியில் பாவாடை தைச்சு கட்டுறவங்க இன்னும் இருக்காங்க, தைச்சு கொடுக்கலாம். அதனால இப்போ வந்து ஒரு பாவாடைக்கு அளவு எடுக்கிறது எப்படின்னா, உயரம் இடுப்பகலம், இது ரெண்டு தான் ஒரு பாவாடை. கீழ் பட்டிக்கு ஒரு இஞ்சி விட்டு உயரத்தை எடுத்துக்கோங்க. இடுப்பு அகலத்துக்கு அவங்க இடுப்பு அளவுக்கு எவ்வளவு இருக்கோ முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, நாற்பது அப்படி அவங்க இடுப்பு சுற்றளவு அளந்து அளவு எடுத்து குறிச்சிக்கோங்க. ஒரு சாதா பாவாடையாக அளவு இதுதான். இப்போ வெட்டுற மெத்தேடுன்னு சொல்கிறேன். ஏற்கனவே நான் அவங்களுக்கு இந்த ஒரு வேஷ்டியில் ஒரு ஒரு பாவாடை தச்சுட்டேன். இப்போ இன்னொரு பாவாடை வந்து உங்களுக்கு தச்சு காமிக்கணுங்கிறதுக்காண்டி இப்போ இதை வெட்ட போகிறேன். அவங்க இந்த ப சுருக்கு பிடிக்கிற பாவாடை போடுறவங்க இன்னும் சுருக்கு பிடிக்கிற பாவாடை கேட்க தான் செய்கிறாங்க. இப்போ வந்து நம்ம உயரத்தை எடுத்துக்கிட்டு இந்த பாவாடை பாதியை பிரிச்சுட்டு பாதி இதில் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ எவ்வளோ உயரம் தேவையோ அதை நம்ம கணக்கு பார்த்துக்கணும். இதை இப்படி இரட்டையாக மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு எவ்வளோ உயரம் தேவை, ஒரு பீஸு இங்கிட்ட ஒரு பீஸ் போட்டிருக்கேன், இங்கிட்ட ஒரு பீஸ், இந்த பாருங்கள் ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன் மடித்து. அவங்களுக்கு தேவை முப்பது, நான் எடுத்திருக்கிறது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு உயரம் எடுத்துட்டேன். அந்த பாவாடையில் உள்ள அளவுக்கு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு அவங்களோட மொத்த இறக்கம். ரெண்டு இன்ச்சு, ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மடிப்போம், இங்கிட்டு அரை இன்ச்சு போயிடும் மேல் பட்டி. அப்போ முப்பத்தி ரெண்டு. மேலே வந்து நாடாக தான் போட போகிறோம். அது நாடா போடுறப்ப அவங்களுக்கு ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தான் நாடா போடுறோம். அது மடிச்சு சரியாக வந்துடும். இப்போ அது ரெட்டையாக மடிச்சுட்டு இதுக்கு நேராக வெட்டிடுங்க.
இப்போ நேராக வெட்டியாச்சு, ரெண்டு பாட்டாக வெட்டியாச்சு. வெட்டியாச்சுன்னா அப்போ நமக்கு வந்து இதில் வந்து உயரத்துக்கு எடுத்தாச்சு. இடுப்பு சுற்றளவை இப்போ நம்ம பிடிக்கணும். இந்த பாட்டையும் இந்த பாட்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். ரெண்டு பாட்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். கரெக்டாக வச்சுக்கோங்க. இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ சுருக்கு பிடிக்கணும்.
இப்போ சுருக்கு பிடிச்சாச்சு, இது தையல் போட்டாச்சு. ரெண்டு பாட்டையும் சேர்த்து நான் முதல் பாட்டையும் ரெண்டாம் பாட்டையும் எடுத்து தையல் போட்டிருக்கோம். இப்போ என்ன செய்யணும், இடுப்பு சுற்றளவு இது வந்து இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு. இப்போ இதுக்குள்ளே நம்ம ஒரு பாகத்துக்கு பதினேழு, இன்னொரு பாகத்துக்கு பதினேழு, முப்பத்தி நாலு உங்களோட இடுப்பு சுற்றளவு. இப்போ அதை எடுக்கிறேன் பாருங்க. சுற்றளவு இந்த ஓரத்தில் லைட்டாக அப்படி மடிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஓப்பன் கிட்ட நம்ம கொஞ்சம் இடம் விட்டு தான் நம்ம தைய இது பண்ணுவோம், தையல் போடுவோம். அதே மாதிரி இந்த சைடு அந்த ஓப்பன் நம்ம சைடு ஓப்பன் வரும்ல, அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தூரம் அடிச்சுக்கோங்க. இப்படி ஒரு மடிப்பு மடித்து, இப்படி ஒரு மடிப்பு. இப்போ பிடித்து பிடிக்கிறேன். ஒரு பாட்டுக்கு எவ்வளவு, பதினேழு. அந்த ப ஒரு பகுதிக்கு அந்த ஒரு தையல் வரைக்கும் நமக்கு பதினேழு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பில்ட்டை நெருக்கி பிடிக்கணும். இப்படி தூக்கி வச்சு தூக்கி வச்சு அடிங்க. பார்த்து ஒரு ஒரு இஞ்சி ஒன்றரை இஞ்சி நம்ம வந்து பெட்டிக்கோட்டுக்கு ஒரு இஞ்சி எடுத்தோம். இதுக்கு வந்து ஒன்றரை இஞ்சி அகலம். நாட்டி நாட்டி விட்டுட்டு அடிக்கணும். இப்படி தூக்கி தூக்கி வைங்க. ரெண்டு ரெண்டு பா பிளீட்டாக இப்படி அடிச்சுக்கிட்டு பிளீட்டை இப்படி ரெண்டு ரெண்டாக கூட மடிச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக மடிக்கணும் இல்லை, இப்படி ரெண்டு ரெண்டாக கூட மடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாட்டு வந்துடுச்சு. நம்ம எவ்வளவு இருக்குன்னு அளந்துக்கணும்.
பதினேழு பதினெட்டு இருக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் இந்த இதில் வரையில கொஞ்சம் நெருக்கிக்கணும். நமக்கு வேண்டியது பதினேழு தான். அப்போ நம்ம கொஞ்சம் நெருக்கி அடிச்சுக்கணும். அந்த ஒரு இஞ்சி இதில் கனெக்ட் பண்ணி கொஞ்சம் கூட எடுத்துக்கிறேன். கூட வரையில் நம்ம கொஞ்சம் நெருக்கி எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. தூக்கி தூக்கி பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பாட்டிலையும் நம்ம பில்ட்டு பிடிச்சிட்டோம். பில்ட்டு பிடிச்சிட்டோம். நான் சொன்ன மாதிரி ஒன்றரை இன்ச்சி அகலத்துக்கு இந்த பிளீட்டு சாதா பாவாடைக்கு, வெட்டிக்கோட்டுக்கு எடுத்தது ஒரு இன்ச்சிக்கு தான் இந்த மடிப்பு மடித்தோம். இவ்வளவுதான் மடித்தோம், ஒரு இன்ச்சி அளவுக்கு தான். இந்த ஒரு இன்ச்சி அளவுக்கு அந்த மடிப்பு. இது வந்து ஒன்றரை இன்ச்சி, ஒன்றரை இன்ச்சி வருதா? இந்த கணக்கு பார்த்துக்கோங்க. அப்போ ஒரே லெவலாகும். இப்போ நம்ம இடுப்பு சுற்றுல பிடிச்சதை கணக்கு பார்த்து எடுத்துருவோம். பாருங்க, கரெக்டாக பதினேழு இருக்குது பாருங்க. பதினேழு இருக்கா? பதினேழு இருக்குது. அந்த அங்கிட்டு நம்ம தையலில் போயிடுச்சுன்னா அது பதினேழு க இருக்குது. அவங்களுக்கு வேண்டியது மொத்தம் முப்பத்தி நாலு இடுப்பு சுற்றளவு. இந்த பக்கம் பதினேழு, அந்த பக்கம் பதினேழு. அப்படி கணக்கு பார்த்து அந்த பிளீட்டை பிடிங்க. இப்போ வந்து மேலே வந்து அந்த பாவாடைக்கு பெல்ட்டு கொடுத்துருவோம். அவங்களுக்கு வந்து பெல்ட்டு கொடுத்து உள்ள கயிறு கோர்க்க தான் கொடு அடிச்சிருக்கேன். இந்த பாருங்க, பெல்ட்டு பெல்ட்டு கொடுத்து உள்ள கயிறை கோர்த்துட்டா அவங்க தேவையானதை சுருக்கி கட்டிக்கிடுவாங்க. இப்படி சுற்றி கட்டுற நாடாவும் இருக்குது. இப்போ இதில் வந்து மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன், மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை அடிக்க போகிறோம். அவங்களுக்கு கரை தெ தெரியக்கூடாதுன்னா அதனால் இப்படி வச்சு இந்த இதை கரெக்ஷன் பண்ணி அடிக்கும்.
கரெக்டாக நம்ம அந்த தையல் பிடிச்ச அளவுக்கே அடிங்க. இப்படி நாட்டி நாட்டி விட்டுக்கிட்டு அந்த ப்ளீட் அடிபடாமல் இப்படி நாட்டி விட்டுக்கிட்டு அந்த ப்ளீட் மேலே தூக்கி வச்சு வச்சு அடிங்க. இது பாவாடைலாம் ஈஸியான வேலை தான், இருந்தாலும் பல பழகுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆரம்ப பழக்கத்துக்கு தச்சவங்களுக்கு ஈஸி, மொதல் பழகுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்போ இந்த இதையும் அடிச்சுக்கோங்க. இப்போ அடித்தாச்சு. இப்போ அடித்தாச்சு. இப்போ வந்து இது இப்படி இதை வந்து ஒரு மடிப்பு இப்படி மடித்து இந்த பட்டியை உள்ளே செலுத்தி, இந்த இதை உள்ளே செலுத்தி இதை இப்படி எடுங்க. இப்படி எடுத்து அடித்தா தான் அந்த பிசுறு உள்ளே போயிடும், அந்த தையல் நீட்டாகவும் இருக்கும். ஒரு மடிப்பு மடித்து இதை இப்படி வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே கயர் கோர்த்துக்கலாம். நம்ம கோ கயர் கோர்க்கணும். நாடா கோர்க்கிறா இருந்தால் சுற்றி வர நாடா அடிக்கணும். இப்போ அவங்களுக்கு வந்து இதுக்குள்ளே கயர் கோர்க்கிறது, அதனால தான் இப்படி ஸ்கட்டு மடிப்பு, இது இது ஸ்கட்டு மடிப்பு மாதிரி கரெக்டாக இங்கே வர்ற மாதிரி கணக்கு பார்த்து கரெக்டாக அடிங்க.
இப்போ பெல்ட் அடித்தாச்சு, பெல்ட்டு அடித்தாச்சு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா கீழ்பாட்டை கீழ்பாட்டை ஒரு இஞ்சி அடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, அதை அடிச்சிடணும். ஒரு தேப் தேய்ச்சி எப்பயுமே இந்த இது ஒரு ஒரு தேப் தேய்ச்சிட்டு இப்படி தூக்கி வச்சு அடிங்க. இப்படி ஒரு இஞ்சி அளவு தான். இப்படி நாட்டி நாட்டி விட்டுட்டு இந்த உள் பக்கத்தை இந்த இதை மடிச்சுட்டு அதை அப்புறம் தூக்கி வச்சுக்கணும். கரெக்டாக ஒரு இஞ்சி பட்டி கரெக்டாக அழகாக வரணும், ஒரே லெவலாக. ஆமாப்பா, அளவு எடுத்துட்டோம்னா அந்த அளவு கரெக்டாக நமக்கு வந்துடும். அவங்களுடைய அளவு வந்து எது எவ்வளவு உயரம் எவ்வளோ இடுப்பகலம் எடுத்துட்டு நம்ம அந்த இருக்கிற துணியில் எத்தனை வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு அவங்ககிட்ட சொல்லுங்கள். ஏன்னா ரெண்டு வரும் மூணு வரும்னுவாங்க. நமக்கு தேவை அவங்களுடைய உயரம் இடுப்பகலம், அதுக்கு இந்த துணி வருமா அப்படின்னு. இந்த தையலுக்கு நேரம் இந்த தையல் வந்து நிற்கணும். அந்த மாதிரி கரெக்ட் பண்ணி அடிங்க. தப்பாக தான் நான் சொல்லித்தரேன். இதெல்லாம் இப்போ யாரும் அவ்வளோ விரும்பிக்கிறது இல்லை. இருந்தாலும் நான் எடுத்த பாடங்களை அந்த வருஷப்படி எடுக்கிறேன். வருஷப்படி எடுத்தால் படி படிக்காதவங்க தெரிஞ்சு டெய்லரிங்கை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாத இருக்கிறவங்களுக்கு இது எப்படிங்கிறது தெரியணும்ல. அதனால தான் நான் வருஷப்படி எல்லா பாடத்தையும் எடுத்து விட்டுறது. கொக்கி வைக்கிறதுலேருந்து எம்மிங் பண்ணுறதுலேருந்து எல்லா பாடத்தையும் எடுத்துருவேன்.
கரெக்டாக இருக்கா? இங்கே பாருங்க, இந்த பார்ட்ஸ் கரெக்டாக இருக்குது, இந்த இடுப்பளவும் கரெக்டாக இருக்குது. இந்த ஓப்பனில் எதுக்கு தைச்சோம்னா இந்த இடத்துல இவ்வளோ தூரம் ஓப்பன்னா நம்ம விடுவோம், அதுக்கு தான் அந்த இடத்துல உருட்டி அடிச்சு. இப்போ இந்த ஓப்பன்லேருந்து அடிச்சிருவோம். முதல்ல நீங்கள் எடுக்கிறப்ப இந்த நண்டுக்கால் அப்படி தூக்கி விட்டு ஒரு அடி, ஏன்னா அந்த இடத்துல அப்போ தான் பிரியாது. அப்படி அடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் அடிங்க. ரெண்டு துணி ஒன்று போல் வச்சுக்கிட்டு கரெக்டாக. என்னடா பழைய பாவாடை இதுகளெல்லாம் இருக்குன்னு நான் சொல்லி, ஒரு டெய்லர் முழு டெய்லர் ஆகணும்னா எல்லா பாடமும் தெரிஞ்சிருக்கணும். எல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம ஒருத்தருக்கு ஒரு மாதிரி கேட்குறத தச்சு கொடுக்க முடியும். எடுத்தோன்னே சுடிதாரி ஜாக்கெட்டு தான் நம்ம தப்போங்கிறதெல்லாம் நடக்காத கதை. எல்லாம் அடிப்பதை பழகுனா தான் அதுக்கிட்ட போக முடியும் நம்ம. இப்போ முடிஞ்சிருச்சு பாவாடை. இடுப்பகலம் பதினேழு, பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு மொத்த சுற்றளவு. உயரம் வந்து அவங்களுக்கு இருக்கிறது முப்பது, முப்பத்தி ரெண்டு. இப்போ இங்கிட்ட அங்கிட்ட அடித்த உடனே அதே முப்பத்தி ரெண்டு முப்பது வந்துடும். இந்த பாருங்க, கரெக்டாக முப்பது வந்துடுச்சா? முப்பது அவங்களுக்கு அவங்க அவங்க கேட்ட உயரம் நம்ம மேலே அடிச்சிட்டோம், கீழே அடிச்சிட்டோம். அப்போ அந்த நம்ம எடுத்த அளவுக்கு கரெக்டாக முப்பது வந்துருச்சு. இதுதான் ஒரு சாதா பாவாடையோட அளவு. இந்த அரை மணி நேரத்தில் அடித்து முடிச்சிட்டோம். பாருங்க, என்ன பா எந்த பாடம்னாலும் வருஷப்படி தான் எடுக்கிறேன். இப்போ அடுத்து பெட்டிக்கோட்டை எடுத்தாச்சு, பாவாடை எடுத்தாச்சு, வெளிப்பாவாடை எடுக்கணும். இப்படி எல்லா பாடம் முப்பது பாடத்தையும் நான் என்ன உங்களுக்கு வீடியோவில் போட்டு விட்டுறேன். ஏன்னா நீங்கள் பானமாவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்க, பழகுங்க. முதல்ல தெரியாதவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே பார்த்து இப்படி இப்படி தைக்கணுமா அப்படிங்கிறத பாருங்க. தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க.
கமெண்டில் கேட்டிங்கன்னா நான் அதுக்குள்ள விளக்கத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் பழகுறீங்க, எப்படி நன்மை அடைகிறீங்கிறது எனக்கு தெரியணும். அதுக்கு தான் புரியாமல் இருக்க பிள்ளைய கேட்டிங்கன்னா நான் விவரத்தை சொல்லிடுறேன். என்ன எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் பானமாவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள், இப்படி அந்த அம்மா எடுக்கிறாங்க. பார பாரம்பரியம் பழைய பாடங்க தான் இதெல்லாம். அதனால் என்னால் என் பிள்ளைகளுக்கு எப்படி கிளாஸ் எடுத்தனோ அப்படி தான் எடுக்கிறேன் உங்களுக்கும். என்ன பார்த்துட்டு பழகிக்கங்க, புரிஞ்சு செய்யுங்க. வணக்கம்.